இந்த மலர்விழி அம்மா பையன் வந்து அன்னைக்கு வந்து ஆசி கேட்டுட்டு போனான். அப்படி அது சொந்தமாக அந்த கமிஷனரு அந்த சித்தா மெடிக்கல் அந்த அம்மாவோட பையன் அன்னைக்கு இங்கே வச்சு அகத்திட்ட இயல்பான ஆசி வாங்கிட்டு போனான். அப்படி இப்போ வந்து அவங்க ஏதோ தொழில் தொடங்க போகிறாங்களாம். பொல்யூஷன் அது சம்மந்தப்பட்டு இந்த காற்றில் வந்து மாசுபடுறதை வந்து அதை சாரி அதை இது பண்ணக்கூடிய ஒரு வியாபார கருவியை ஒன்று செய்ய போகிறாங்க அவங்களுக்கு. அதுக்கு ஆசி வேணும்னு கேட்காங்க.
ஐயா வணக்கம் ஐயா. இப்போ நமக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, தொழில் செய்யலாம்னு இருக்கேன். அது என்ன சம்மந்தப்பட்ட தொழில்னா, இப்போ நிறையா பொல்யூஷன் இருக்குது. காற்று மாசை குறைக்கிறதுக்கான ஒரு கருவி தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அதில் வந்து பங்குதாரராக சேரலாம்னு இருக்கேன்.
அருட்பெருமகா சபையில் நடந்தேறுகின்ற நல்நிகழ்வு ஆசிகளையெல்லாம் ஒரு நிலையாய் ஒரு சிந்தை நிலையில் தன் அழைப்பு சாதனத்தின் மூலமாக கேட்டறிந்து அந்நிலையை உள்ளூரக் கண்டறிந்து சபை நாடி சித்தனை சீடனை சபை ஆற்றல்களையெல்லாம் நாடி வந்து அமர்ந்து வந்த நாளிகை பொழுது முதல் நற்பெருமகா சபையினுடைய முதன்மை சீடராய் வலம் வரும் விழிகளில் தன் விழியில் மலரின் அருள்நிலை அவ் ஏகாந்த நிலை கொண்ட அந்நாமத்தோடு வலம் வரும் மலர் விழி என்னும் அற்புதமான சீடருக்கும் இல்லானுக்கும் மழலையர்க்கும் அவர் சந்ததியர்க்கும் நல்லாசிகள் அகத்தியன் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அவள் காட்டும் அருள்நிலையாய் சித்தர்களின் அருளாசியோடு வலம் வரும் அச்சபையில் இல்சபையில் அகத்தியன் சபை நாடி வந்து அச்சபையில் இருக்கும் அத்துணை சீடர்களும் ஒன்றாக ஆசி கேட்டு பெற்ற அக்கணம் முதல் இகலோகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நிகழ்வுகளிலிருந்து சூட்சகமாக வெளிவந்து ஒரு பரலோக நிலைதனை தன் இல்லமதிலும் பணியாற்றும் தலமதிலும் ஏற்புடைய நிகழ்வாய் நிகழச் செய்து தன் பணி ஓய்வு பெற்ற பின்னும் சபையோடு நற்தொடர்பாய் அமர்ந்திருக்கும் சீடர்கள் யாவருக்கும் இல்லமதில் இருக்கும் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி துவங்குகின்ற அத்தகைய பணி சிறப்புடைய நிலையாக அமைவதற்கு, அருளாற்றல் கொண்ட நிலையாக அமைவதற்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
அது அருட்பெரு மகா நிலையாகவே அமையும். வருங்காலம் அதிலிருந்து பெறுகின்ற அற்புதமான பயன் ஆற்றல் ஆற்றல் பயன் கொண்டதாக இருக்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தன் இல்லமதில் இருக்கும் ஒரு நபரினுடைய நாமத்தில் துவங்குகின்ற அப்பணியானது வளர் நிலை நோக்கி செல்கின்ற ஆசிதனை அகத்தியன் உரைத்து ஏற்றம் கொண்டு அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது சபையோடு அமர்ந்து சபை நாடி வந்தும் நல்லாசிகள் பெற்றுச் செல்ல அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அந்நிலைக்கு முதலாவதாக காகிதமதில் அடையாள நிலை குறிக்கின்ற பொழுது அகத்திய நாமத்தினை மூவேலு முறை உள்ளுக்குள் நினைந்து கொண்டு அற்புதமாய் அப்பணி துவக்க அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். நல்நிலையாய் அது உயர்நிலை நோக்கி செல்கின்ற அற்புத வடிவந்தனை காண்பாய் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி, பஞ்சபூதங்களில் ஒரு பூதம் மாசுபடுகின்றதென்ற அந்நிலை அம்மாசினை அகற்றுவதற்குரிய அற்புதமான முயற்சிகளில் ஈடுபடுகின்ற அந்நிலைக்குள்ளிருந்து அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். மனிதன் உட்கொள்கின்ற பிராண நிலைக்குள் இருக்கும் இடர் இன்னல் நிலைகளை தீர்க்கின்ற அற்புதமான ஆசிதனை அகத்தியன் அமர்ந்து வாசி நிலை கொண்டு ஒவ்வொரு மானிடனும் தவநிலையில் அமர்கின்ற பொழுது வெளிமாசு அடைந்தாலும் உள் மாசு சுத்தமாக இருக்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அந்நிலையை நோக்கி பயணிக்கும் அற்புத அப்பணிக்கு அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம். சுப நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய.